සියවස් ගණනක් අප දුටු සිහිනේ සැබෑ කරන්නට මිනිසෙක් වෙනවා සුවහස් හදවත් ගැහෙන රාවේ.
வெல்லும் நாடு நாடு அனுரவோடு எனும் துணைப்பொருளில் முன்னெடுக்கப்படும் இறுதி நாள் பிரசாரத்தின் இரண்டாவது கூட்டம் இன்று களுத்துறையில் நடைபெற்றது.
ජන බලවේගය වටා ඒකරාශි වෙලා ඉන්න ජනතාව.
ஆட்சியாளர்கள் மீதுள்ள விரக்தியாலும் கோபத்தாலும் மக்கள் இன்று தேசிய மக்கள் சக்தியை சுற்றி அணிதிரண்டுள்ளனர். எதிர்காலம் தொடர்பான எதிர்பார்ப்பின் காரணமாக மக்கள் எம்முடன் கைகோர்த்துள்ளனர். எதிர்காலம் தொடர்பான தமது இனிய கனவை நிறைவேற்றிக் கொள்ளும் எதிர்பார்ப்பில் நாட்டு மக்கள் எம்முடன் கைகோர்த்துள்ளனர். எதிர்வரும் 21ஆம் தேதி அதற்கான பயணத்தை நாம் ஆரம்பிக்க உள்ளோம். தென்மாகாண மக்கள் மாத்திரமே எமக்கு வெற்றியை பரிசளிப்பார்கள் என்ற சந்தேகம் எமக்கு ஆரம்பத்தில் இருந்தது. எமது எதிர்கால அரசியல் இலக்கை அடைவதற்கு தென்மாகாண மக்களின் வாக்குகள் மாத்திரம் எமக்கு போதுமானவையாக அமையாது. வடக்கிலும் கிழக்கிலும் உள்ள மக்கள் எம்மீது நம்பிக்கையற்று இருப்பார்கள் என நினைத்தேன். எனினும் நாம் அண்மையில் கிழக்கு மாகாணத்துக்கு சென்றோம். உங்களுக்கு இணையாக முஸ்லிம் மக்களும் எமக்கு ஆதரவு நல்கினர். வடமாகாண மக்களும் தேசிய மக்கள் சக்தியின் மீது அளவு கடந்த நம்பிக்கையை வைத்துள்ளனர். வடமாகாணத்தில் தபால் மூல வாக்களிப்பின் நிலைமை என்னவென வடமாகாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரிடம் வினவினேன். 10% வாக்குகளே கிடைக்கும் என தான் எதிர்பார்ப்பதாகவும் தேசிய மக்கள் சக்திக்கு 40% வாக்குகள் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எனவே வடக்கையும் கிழக்கையும் தெற்கையும் ஒன்றிணைத்து செல்வதற்கான அரசியல் பயணத்தை தேசிய மக்கள் சக்தி ஆரம்பித்துள்ளது. தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தால் கேஸ் இல்லாமல் போகும் என ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கிறார். கேஸ் நிறுவனத்தின் உரிமையாளரா ரணில் விக்ரமசிங்க என வினவுகிறேன். நாம் ஆட்சிக்கு வந்தால் எரிபொருளும் கிடைக்காமல் போகும் என ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கிறார். ரணில் விக்ரமசிங்க அரபு தேசத்தின் சுல்தானா? நினைவிற்கொள்ளுங்கள். உண்மையான கதையை கூறுகிறேன். எரிபொருள், எரிவாயு மற்றும் நாட்டில் ஏற்பட்டுள்ள நெருக்கடிக்கு ரணில் விக்ரமசிங்கவே வித்திட்டார். கோட்டாபய அதில் கழுத்தை விட்டு மாட்டிக்கொண்டார். அதுவே உண்மை கதை. ரணில் விக்ரமசிங்க சர்வதேச இறையாண்மை பத்திரங்களூடாக 1550 கோடி டாலர் கடனை பெற்றார். அந்த 1550 கோடி டாலரில் மஹிந்த ராஜபக்ச 300 மில்லியனை மாத்திரமே பெற்றார். அந்த 300 மில்லியன் 2021ஆம் ஆண்டு செலுத்தி முடிக்கப்பட்டது. 10 ஆண்டுகளில் செலுத்தி முடிப்பதாக தெரிவித்து 7% வட்டி அடிப்படையில் சர்வதேச நிதி நிறுவனங்களிடமிருந்து ரணில் விக்ரமசிங்க 1250 கோடி டாலர் கடனை பெற்றார். அந்த கடனை செலுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டது. அதன் காரணமாகவே நாட்டில் நெருக்கடி ஏற்பட்டது. எனவே ரணில் விக்ரமசிங்கவே நெருக்கடிக்கு வித்திட்டவர். தரமான ஆரோக்கியமான அத்தியாவசிய பொருட்களை சாதாரண விலைக்கு நாம் மக்களுக்கு தொடர்ச்சியாக பெற்றுக் கொடுப்போம். அந்த பொறுப்பை தேசிய மக்கள் சக்தி ஏற்றுக்கொள்கிறது.
பெருந்திரளான டாலர் நாட்டிலிருந்து வெளியில் சென்று கொண்டிருக்கிறது. அதனை தடுப்பதற்கான புதிய பொருளாதார திட்டத்தை தேசிய மக்கள் சக்தி நடைமுறைப்படுத்தும். நாம் நாட்டை பார்த்துக் கொள்கிறோம். நாட்டை சாப்பிட்டது போதும். தொந்தரவு செய்யாமல் தயவு செய்து வேறு பக்கத்துக்கு செல்லுங்கள். அவரை 21ஆம் தேதி நீங்கள் மற்றைய பக்கத்துக்கு அனுப்புங்கள். நாட்டை மேம்படுத்த வேண்டும். ஊழலோடு தொடர்புடைய ஆட்சியாளர்களிடமிருந்து தேசிய மக்கள் சக்திக்கு ஆட்சியை பொறுப்பேற்க வேண்டிய பொறுப்பு உங்களிடமே இருக்கிறது. எனவே புதிய பயணத்துக்கான அத்திவாரத்தை இட்டுள்ளோம். தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியில் பங்குதாரராக மாறுமாறு அனைவரிடமும் கோரிக்கை விடுக்கிறேன்.
එනිසා අපි හැමදෙනාගේම ඉල්ලා හිටින්නේ මේකේ කොටස්කරුවෝ වන්න.
வெல்லும் நாடு நாடு அனுரவோடு எனும் துணைப்பொருளில் முன்னெடுக்கப்பட்ட மற்றொரு தேர்தல் பிரசார கூட்டம் இன்று மாலை கம்பஹா நகரசபை மண்டபத்தில் நடைபெற்றது.
අපි ඡන්ද සටන පටන් ගන්නකොට ගොඩක් අය ඇහුවේ.
நாம் தேர்தல் சமரை ஆரம்பித்த போது 3% எவ்வாறு 50% மாறும் என பெரும்பாலானோர் கேட்டனர். எனினும் ஒரு மாத காலப்பகுதிக்குள் 3% 50, 60, 70% தாண்டும் அளவுக்கு அதிகரித்துள்ளது என்பதை நான் முழு உலகுக்கும் அறிவிக்கும் செய்தியாக இருக்கின்றது. ஆகவே எம்மிடம் டீல் இல்லை, இங்கு ஊழலும் இல்லை, மணல் கடத்தல்காரர்கள் இல்லை, போதைப்பொருள் கடத்தல்காரர்களும் இல்லை, லஞ்சம் பெறுவோரும் இல்லை. ஆகவே காப்பாற்றுவதற்கும் யாரும் இல்லை. தேசிய மக்கள் சக்தியாக எமக்கு டீல் ஒன்று இருக்குமாயின் அது மக்களுடனேயே இருக்கின்றது. எதிர்வரும் 21ஆம் தேதி மக்களுடன் ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட டீலை அவர்களுடனேயே நாம் பார்த்துக் கொள்வோம்.